Hello everyone, welcome to my channel. இன்னைக்கான வீடியோவில் railway recruitment board 2025க்கான ALP, அதாவது அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்தோம்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவராக இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரியக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வீடியோவாக வரும். நீங்களும் அதை முதலெல்லாம் பார்க்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ 2025க்கான முதல் notification from railway recruitment board for the recruitment of ALP assistant loco பைலட்டுக்கான நோட்டிஃபிகேஷனை தான் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 29/3/2025 தான் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டேட்டு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்குறாங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகக்கூடிய டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12/4/2025 வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன், அதாவது உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. Closing date of submission of online application அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 11/5/2025 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை அந்த டேட்டு வரைய சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது late date of application fee payment, உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் டேட் பேமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 13/5/2025 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், applications are invited from the eligible candidates for the following mentioned in the table. Applications must be submitted online only. Okay, closing date நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மேலே இருக்கிறது பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா assistant loco pilot pay level அவங்களே கொடுத்துருக்குறாங்க. 7th central pay commission படி வந்து பார்த்தோன்னா ஸ்கேல் வந்து பார்த்தோன்னா 7th பே ஸ்கேலில் வந்து பார்த்தோன்னா இருக்கும். லெவல் 2. ஸோ இனிஷியல் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 19,900 ரூபா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இனிஷியல் பேவாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான ஏஜ் க்ரைட்டீரியா 18, அதாவது மினிமம் 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும், 30 வயசுக்கு மிகாமலும் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. 9,970 வேக்கன்சிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை தான் வந்து பார்த்தோன்னா வெளியிட்டு இருக்காங்க. அடுத்தது கீழே பாருங்கள், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, candidates are waiting for the final results of prescribed educational and technical qualifications are not eligible to apply அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மட்டும் வந்து பார்த்தா, அதாவது இதில் கொடுத்துருக்கக்கூடிய எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே கொண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், only one RRB and only one application per candidate will be accepted. ஒரே கேண்டிடேட் பல்வேறு விதமான வேக்கன்சியை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா சில முக்கியமான அறிவிப்புகளும் வந்து பார்த்தோன்னா இதில் கொண்டு இருக்கிறாங்க. So you must active personal mobile number and valid email ID for receiving OTP on account creation அப்படின்றதையும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இப்போ தான் RRB மூலமாக வெளியாகக்கூடிய இந்த ALP assistant loco பைலட்டுக்கான வேக்கன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான புது அக்கௌண்ட் க்ரியேஷன் பண்ணணுங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் க்ரியேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய வேலிட் மொபைல் நம்பரும் வேலிட் இமெயில் ஐடியும் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஸோ அதில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான OTP one time password வந்து பார்த்தோன்னா ரிசீவ் ஆகும் அப்படின்றதையும் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு தகவலும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், candidates are advised in their own interest to authenticate their identity using Aadhaar during the create an account. If they missed this stage, they can still authenticate during the online application detail filing process by using Verify Aadhaar. அதாவது நீங்கள் உங்களுடைய RRB ALP 2025 அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அக்கௌண்ட் க்ரியேஷன் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் உங்களுடைய ஆதாரை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பட்சத்தில் நீங்கள் தவறிட்டீங்க, உங்களுடைய ஆதார் கார்டை வெரிஃபை பண்ண தவறிட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கீழே வாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கிங் சிஸ்டம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. 1/3 ஆஃப் the mark வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராங்காக ஆன்சர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கரெக்டான ஆன்சர்லேருந்து 1/3 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா போகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்படி நீங்கள் கீழே வந்துடுங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், free train travel facility, free sleeper class railway pass admissible to SC ST கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய வேரியஸ் ஸ்டேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர்ஸ்க்கு போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ட்ரெயின் ட்ராவல் ஃபெசிலிட்டின்றது வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. Only for scheduled caste and scheduled tribe community பீப்புளுக்காக. அடுத்தது கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், candidates are advised in their own interest to submit online application well before the closing date of submission of and avoid any last minute rush. So this precaution is recommended to due to the possibility of the heavy internet or website traffic during the final டேஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணும்போது ஏதாவது உங்களுக்கு காம்ப்ளிகேஷன் வருது அப்படின்னா நீங்கள் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஹெல்ப்லைன் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இதில் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் மெடிக்கல் ஃபிட்னஸ்க்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் பார்த்துங்க. நோட்டிஃபிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை பாருங்கள். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா 5 வருஷம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அடுத்தது நீங்கள் ஓபிசி நான் கிரீமி லேயர் கேண்டிடேட்ஸாக இருக்கிறீங்க, அதாவது ஓபிசி என்சிஎல் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம் வந்து பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன்றது கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. Candidates must note that date of birth filled in their application should be same as recorded in the matriculation. அதாவது உங்களுடைய 10th ஸ்டாண்டர்டில் என்ன உங்களுடைய பேர் இருக்குது, அந்த பேருக்கான டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் இதில் என்டர் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்னவா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா for all candidates except categories mentioned below அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது SC, ST, ex serviceman, female, transgender, minorities and economically backward classes. Economic backward classes should not confused with OBC அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸாக நியமிச்சிருக்கிறாங்க. அதாவது அதே போல் அதை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா அப்படின்றதையும் நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பேமெண்ட்ஸை நீங்கள் ஆன்லைன் மோடு மூலமாக மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா பேமெண்ட்டை பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங் யூஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம், இல்லை debit and credit card use பண்ணியும் பண்ணிக்கலாம், இல்லை யூபிஐ பேமெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ளிகபிளாக இருக்குது. அடுத்து இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரீஃபண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஃபீ, அதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் ஃபீக்கு பண்ணும்போது ஆன்லைனில் பண்ணும்போது தவறுதலாக எதனா நடந்துடுச்சு, உங்களுடைய பணம் போயிடுச்சு அப்படின்னா, ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து பார்த்தோன்னா ரீஃபண்டாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் ஆகும். 500 ரூபா நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா அதில் 400 ரூபா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட்டாக வந்துடும். இன்கேஸ் உங்களுடைய பேமெண்ட்டு ஏதாவது தவறுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருந்தால் உங்களுக்கான அமௌண்ட்டு நீங்கள் என்ன பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இதற்கான recruitment ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதைய போட்டிருக்கிறாங்க. அதாவது recruitment process shall comprise of the following stages. First stage அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் செகண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மூணாவது ஸ்டேஜும், நாலாவது டிவி அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனாகவும், அஞ்சாவது எம்இ மெடிக்கல் எக்ஸாமினேஷனாகவும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 5 விதமான ஸ்டேஜஸை நீங்கள் கடந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. So first stage computer based test first stage வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு will be on screening exam for shortlisting eligible candidates for the second computer based test. அதாவது இந்த ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் ஜஸ்ட்டு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக தான் இருக்கும். எதுக்குன்னா ரெண்டாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு எலிஜிபிளான கேண்டிடேட்ஸை கொண்டு வரணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. So first computer based test வந்து பார்த்திங்கன்னா 60 நிமிஷம் வந்து பார்த்தோன்னா நடக்கும்ன்றதும், 75 கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த 75 கொஸ்டின்ஸ்க்கு 75 மார்க்கு. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் வீதம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. There shall be negative marking, அதாவது அதில் மூணில் ஓகேங்களா, 3ல் ஒரு பங்கு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக விடையளிக்கக்கூடிய ஒவ்வொரு வினாவுக்கும் வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான சிலபஸ்ஸு கீழே கொடுத்துருக்குறாங்க. அதாவது மேத்தமேட்டிக்ஸில் நாங்கள் எதை எதெல்லாம் கேட்போம், மென்டல் எபிலிட்டிலேருந்து எந்தெந்த செக்ஷன்லாம் நம்ம கேட்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஜென்ரல் சயின்ஸில் என்னென்ன கேட்க போகிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ அதில் என்னென்ன ஃபீல்டில் இருந்துன்னா நாங்கள் கேட்போம் அப்படின்றதையும் சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிலபஸை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இவ்வளோ தாங்க. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா Shortlisting candidates for the CBT2 shall be done RRB wise and community wise as per their normalized marks merit in the CBT1 among the candidates who have chosen the same RRB. அதாவது நீங்கள் CBT2 examination ரெண்டாவது ஸ்டேஜுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் RRB CBT1 டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறீங்களோ அவங்கவுங்களுக்கான கம்யூனிட்டி பேஸ்டு நார்மலைஸ்டு வந்து மார்க் படி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ரீஜன்ஸ் படி அவங்களுக்கான CBT2 டெஸ்ட்டுக்கான நுழைவு அப்படின்றது இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான சிலபஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கீழே கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாம். ஸோ CBT2 அப்படின்றது பார்ட் ஏ பார்ட் 2 ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டோட்டலாக 2 மணி நேரம் 30 நிமிஷம் இது நடக்கும். 175 கொஸ்டின்ஸ்க்கு சேர்த்து நடக்கும். So part A part B ரெண்டு விதமாக இது நடக்கும்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம் 100 கொஸ்டின்ஸ்க்கும், பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா 60 நிமிஷம் 75 கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுறதா இருக்கும். ஸோ பார்ட் ஏல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி part A minimum pass percentage வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல நம்ம சிலபஸை பார்த்துருவோம். பார்ட் ஏ சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா mathematics, general intelligence and reasoning, basic science and engineering சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்தது பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா only qualifying test in nature shall have questions from the various trade syllabi. ஓகேங்களா? So director general of training, so அவங்க கொடுக்கக்கூடிய ஜென்ரலாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் கொடுப்பான் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ட்ரேட் சம்மந்தப்பட்டது. நீங்கள் ட்ரேட் சம்மந்தப்பட்டனா உங்களுக்கு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய dft.gov.in இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்ட் பி இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ எந்த குவாலிஃபிகேஷன் டெஸ்ட் அப்படின்னா qualification of candidate electrical engineering and combination of various streams of electrical engineering. So அதுக்கான ட்ரேட் சப்ஜெக்ட் ஆஃப் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா electrician, instrument of mechanic, wireman, armature and coil winder, refrigeration, air conditioning. So இதெல்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஜெக்டில் ஓரளவு ஜென்ரலாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி குவாலிஃபையிங் டெஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ். அடுத்தது கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் தான் தெரியும் உங்களுக்கு. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆப்டிடியூடுக்கான சிலபஸும் வந்து பார்த்தோன்னா இவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது முடிஞ்சு வந்து பார்த்தோன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும். அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா அந்த 5 ஸ்டேஜஸ்ஸு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன் தான். அதே போல் இதில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்களை பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 150 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஜேபிஜி ஃபார்மேட்டில் வந்து பார்த்தோன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய சிக்னேச்சர், அந்த சிக்னேச்சருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 50 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்கள், 30 to 49 KB. அதை தான் நான் வந்து பார்த்தோன்னா ஒரு 10லேருந்து ஒரு 50 கேபிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ரீஜன்லேருந்து அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்ஸும் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் சென்னையிலேருந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா RRB Chennai அப்படின்ற அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொதல் நோட்டிஃபிகேஷன் அதுவாக தான் இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றதுல கொடுத்துருக்குறாங்க. இதில் தமிழ்ன்றது வந்து பார்த்தோன்னா இருக்குங்க. ஸோ நீங்கள் தமிழ்லேயே நீங்கள் சூஸ் பண்ணி இந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது ஸோ அசிஸ்டன்ட் லோகோ பைலட் இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா matriculation SSC plus ITI from recognised university இதில் படிச்சிருக்கணும். அதாவது இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும். Or matriculation and SSC plus course completed act apprenticeship in the trade mentioned above இது படிச்சிருக்கணும். இல்லைனா வந்து பார்த்தோன்னா ஆறுன்னு சொல்லிட்டு அவங்களே ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Matriculation SSC plus 3 years diploma in mechanical and electrical and electronics and automobile engineering அப்படின்னு படிச்சிருக்கணுன்றாங்க. இல்லைன்னா combination of various streams of this engineering disciplines from recognised institutions in lieu of ITI. So இதுதாங்க இதுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ இதுக்கான சென்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனுக்கு, ஸோ அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகிருங்க. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த railway எக்ஸாமினேஷன் சொல்லக்கூடிய இந்த RRB ALP 2025 நோட்டிஃபிகேஷனுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த எக்ஸாமினேஷன் தமிழில் தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களுக்கான ஒரு இடஒதுக்கீடை இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஒரு வீடியோவை மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.